விழுப்புரம் கண்டமங்கலம் தனி தாலுகா வேண்டி சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்த ரா. லட்சுமணன் எம்எல்ஏ! விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் மக்களின் நீண்டகால கோரிக்கையான கண்டமங்கலத்தை தனி தாலுகாவாக மாற்றித்தர வேண்டும் என்று இந்த கோரிக்கையை இன்று சட்டமன்றத்தில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய மாவட்ட திமுக கழக பொறுப்பாளருமான டாக்டர் ரா. லட்சுமணன் அவர்கள் கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்து அதற்குண்டான ஏற்பாட்டை செய்து தருகிறோம் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து கண்டமங்கலம் மக்கள் மகிழ்ச்சி.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வானூர் மற்றும் விழுப்புரம் தொகுதிக்குட்பட்ட கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் 46 கிராம ஊராட்சிகள் உள்ளன. அதில் 31 கிராம ஊராட்சிகள் விழுப்புரம் தாலுகாவிலும் 15 கிராம ஊராட்சிகள் விக்கிரவாண்டி தாலுகாவிலும் அமைந்துள்ளன. எனவே மக்களின் நலன் கருதி கண்டமங்கலத்தை தலைமையிடமாக கொண்டு தனியாக தாலுகா உருவாக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இது போன்ற சட்டமன்ற உறுப்பினர் நிறைய கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறார்கள். அதில் எதெல்லாம் தகுதியாக இருக்குது என்பதெல்லாம் பார்த்து அதன் மீது அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கும். அதில் நீங்கள் மாண்பு உறுப்பினர் சொல்லிய அந்த பகுதி அதற்கு தகுதி இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் செய்து கொடுப்போம்.